ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத் பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசால புத்தே புல்லாரவிந்தாயத பத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய தோத்திரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 19வது ஸ்லோகம், 8வது அத்தியாயம் அக்ஷர பிரம்ம யோகத்தில். பூதகிராமசயேவாயம் பூத்வா பூத்வா பிரலீயதே ராத்ரியாகமே வச பார்த்த பிரபவத்யகராகமே. பூதகிராமசயேவாயம் பூத்வா பூத்வா பிரலீயதே ரார்த்தியாகமே வச பார்த்த பிரபவத்யகராகமே. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் பார்த்த அப்படின்னு அர்ஜுனனை கூப்பிட்டு பூதகிராமஹா, அதாவது ஸ்தாவர ஜங்கம பொருள்கள் அவைகளின் கூட்டம். அதாவது சென்ற ஸ்லோகத்தில் சொன்னார் இல்லையா, பகல் வந்ததும் தோன்றாத நிலையில எல்லாம் மறைவாக இருக்கிறது, எல்லாம் மேலுக்கு வருது, ஒன்று ஒன்றா வந்துவிடுறது அப்படின்னு சொன்னாரா. அதுக்கு அடுத்ததில் ஸ்தாவர ஜங்கம பொருள்களின் கூட்டம். ச ஏவாயம் ச ஏவ அயம், அப்போதிலிருந்தே எப்போ எங்கே முதல்ல இருந்ததோ அதுவே இப்போது உள்ளதும். முதல்ல என்ன இருக்குதோ அதே தான், அது மேலே வந்துட்டே இருக்குது. அப்புறம் பூத்வா பூத்வா தோன்றி தோன்றி மறைகின்றது. எப்படி பகல் வந்ததுடனே எல்லாமே தோன்றுகிறது. பூத ஸ்தாவர ஜங்கமும் இருக்க பசு பக்ஷி பிராணி அது எல்லாமே மேலுக்கு வருது, பகல் வந்தது. அதுபோல் என்ன ஆகுது, ராத்திரியாகமே இரவு வந்ததும் பிரலீயந்தே ஒடுங்கி மறைகின்றது. அந்த இரவுன்றது என்ன, பிரளயம். அது அடுத்தது என்ன, அகராகமே பகல் வந்ததும் அவசக, வசம் என்று சொன்னால் தன் வசப்படுறது, அவசகம் என்று சொன்னால் தன் வசம் இல்லாமதது. பகல் வந்ததும் தன்னுடைய வசம் இல்லாமல் அது தானா என்ன பண்ணுறது, ஆட்டோமேட்டிக்கா அப்படின்னு சொல்கிறோமில்ல, அதனால தன் வசமின்றி தானே மேலே வருது. என்ன அவ்வியக்தமாக இருந்தது வியக்தமாக மாறுறது. ராத்திரி ஆன உடனே தன் வசம் இல்லாமல் தானே எல்லாம் ஒடுங்கி மறைகின்றது. அதனால இது வந்து பிரபவதி. பிரபவத்தின்னு சொன்னால் மீண்டும் மீண்டும் தோன்றுகிறது. பகல் வந்த உடனே ஒரு ஒரு பகல்லையும் மீண்டும் மீண்டும் தோன்றுகிறது. ஒரு ஒரு இரவிலும் மீண்டும் மீண்டும் தன் வசம் என்றது மறைந்து விடுகிறது. இது பகலில் தோன்றதும் தன் வசம் இல்லை, இரவில் மறைந்து கொள்வதும் தன் வசம் இல்லை. ஆனால் இங்கே ஒரு பிரளயம் அப்படின்னு ஒரு பெருமாள் ஒரு வார்த்தை சொல்கிறார். அந்த பிரளயத்துக்கு 4 விதமான பொருள் சொல்ல முடியும். என்னன்னு கேட்டால், பிரளய காலத்தில் தான் பிரகிருதிக்கும் என்ன புருஷனுக்கும் பிரிவு. புருஷன்றது என்ன, இந்த ஜீவாத்மா. அப்புறம் பிரகிருதின்றது என்ன, பிரளய காலத்தில் பிரகிருதிக்கும் புருஷனுக்கும் பிரிவும் சிருஷ்டியில் சேர்க்கையும் ஏற்படுகிறது. பிரகிருதின்றது என்ன? இந்த உலகம், இந்த 7 7 14 லோகம், அதுக்கு புருஷன் பெருமாளுக்கிட்ட. அப்புறம் சிருஷ்டியில் சேர்க்கையும் ஏற்படுகிறது. இந்த பிரளயம் என்றது 4 விதமானது சொன்னோம் இல்லையா? முதல்ல நித்திய பிரளயம். நித்திய பிரளயம் என்றது என்ன? ஒரு ஒரு நிமிஷந்தோறும் புதுசு புதுசாக குழந்தை பிறக்கிறது உலகம் ஃபுல்லாக. அதே மாதிரி புதுசு புதுசாக ஜீவன், மான் குட்டி போடுறது, சிங்கம் குட்டி போடுறது. அந்த சிருஷ்டின்ற வரும்பொழுது புதுசு புதுசாக உயிர் இனங்கள் தோன்றுகின்றது அப்படின்றதுக்கு ஒரு கணக்கெல்லாம் சொல்ல வேண்டாம். எல்லா வித ஜீவராசிகளுக்கும் புது புது குட்டி குழந்தை, மனுஷனாக இருந்தால் குழந்தை பிறக்கிறது, அதுக்கப்புறம் சிங்கமானா சிங்கம் குட்டி, புலி குட்டி, அப்புறம் வந்து எல்லாமே கன்று ஈன்றுகிறது. அதாவது அடுத்த தலைமுறைக்கு உண்டானது. அதுபோல் அதே மாதிரி நிமிஷம் நிமிஷம் இந்த தோன்றிய பொருள்கள் அனைத்தும் அழிவதும், அதே மாதிரி ஒரு நிமிஷத்தில் எத்தனையோ உயிர் பிரியறது. மனுஷ ஜென்மாவில் இருக்கிற சரீரத்துலேருந்து உயிர் பிரியறது, ஆடு மாடு பசு கோழி, அந்த மாதிரி பசு பக்ஷி பிராணி அதுலேருந்தும் உயிர் பிரிகிறது. அதுபோல் இரவுதோறும் நமது உறக்கத்தில் என்ன பண்ணுறது? உலகம் நம்மிடம் ஒடுங்குகிறது. எல்லா பிரவர்த்தனங்கள்லாம் விட்டுவிட்டு அமைதியாக எல்லாத்தையும் தொலைச்சு என்ன பண்ணுறோம்? ஒடுங்கி அமைதியாக படுத்துக்கிறோம். எந்த பிரவர்த்தகமும் இல்லை, நிறைய யோஜனை கூட இருக்காது. அதனால் என்ன ஆச்சு? இது நித்திய பிரளயம். நிமிஷந்தோறும் தோன்றிய பொருள்கள் அழிவதும் இரவுதோறும் நமது உறக்கத்தில் உலகம் நம்மிடம் ஒடுங்குவதும் என்னது? நித்திய பிரளயம். அடுத்தது நைமித்திக பிரளயம். நைமித்திய பிரளயம் என்று சொன்னால் பிரம்மாவின் இரவுதோறும் 1000 சதுரிகம் தோறும் அதற்கு ஒரு முறை என்ன பண்ணுறது? அவரிடம் ஒடுங்குவது. இப்போதான் சென்ற ஸ்லோகத்தில் பார்த்தோம். அதாவது 17வது ஸ்லோகத்தில் பிரம்மாவுக்கு எத்தனை வருஷம் உண்டு, அதுபோல் 100 வருஷம் தேவ வருஷத்தில் 100 வருஷம் அவர் இருப்பார். அதுபோல் ஒரு பகல், அத்தனை 100 வருஷம் ஒரு பகல், அதுபோல் ஒரு 100 வருஷம் ஒரு இரவு, அதுபோல் அவர் 100 வயசு இருப்பார். இதெல்லாம் 1000 சதுர்யுகம் பிரம்மதேவனுக்கு ஒரு பகல், அதே போல் 1000 சதுர்யுகம் பிரம்மதேவனுக்கு ஒரு இரவு, அதுபோல் அவர் 100 வயசு இருப்பார் அப்படின்னு சொன்னால் 100 × 365, அது அவ்வளோ. அந்த கணக்கெல்லாம் இப்போ வாய்ப்பாடெல்லாம் பார்த்தோன்னு வைங்க, நம்ம அப்படியே பேசிகிட்டே இருக்க வேண்டி வரும். அதை மாதிரி அதுபோல் இருக்கிறத நைமித்திக பிரளயம். பிரம்மாவோட ஒரு 1000 சதுர்யுகத்துக்கு ஒரு தடவை ஒரு சாதாரண ஒரு பிரளயம் வரும். அந்த பிரளயம் வந்து பிரம்மா உலகத்தில் அது ஒடுங்கும். அடுத்தது பிரகிருதியும் என்ன, பிரகிருதி லயம், அதாவது மகா பிரளயம். பிரகிருதி லயம் என்பது ஒரு பிரம்மாவின் ஆயுள் முடிவில் அனைத்து உலகும் அந்த பிரம்மாவும் சேர்ந்து ஆதிநாராயணன், யாரு, பரம்பொருள் சர்வஜன் அப்படின்னு சொல்கிறோமே, சர்வாந்தர்யாமி, அந்த ஆதிநாராயணன் கிட்டே அது எல்லாம் லயமாவது. அதுதான் மகாபிரளயம். மகாபிரளயம் என்றது என்ன?
பிரம்மாவோட ஆயுசு முடிஞ்சிருது. இதுபோல 1000 சதுர்யுகம் ஒரு பகல், 1000 சதுர்யுகம் ஒரு இரவு, அதுபோல 100 வயசு அது ஒரு நாள் அப்படின்னு சொன்னோமில்ல. அந்த 100 வயசுக்கு அவருக்கு 100 வயசு முடிஞ்ச உடனே அவரோட ஆயுசும் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இந்த உலகம் ஈரேழு 14 லோகமும் மகாலயம், அது வந்து ஆதிநாராயணனிடம் ஒடுங்குவது. அதுக்கப்புறம் அது வந்து என்ன ஆத்தியந்திக பிரளயம், அது வந்து முக்தி. ஒரு ஒரு ஜீவனுக்கு முக்தி கிடைக்கிறது ஆத்தியந்திக பிரளயம். இதுக்கெல்லாம் நம்ம இது எங்கே படிக்கலான்னு கேட்டால் விஷ்ணு புராணத்தில் ஒரு 6வது ஸ்கந்தம் 7வது ஸ்கந்தம் போல் அந்த இடத்துல இந்த மாதிரி விரித்து இதெல்லாம் பார்த்தோமானே, இது நைமித்திக பிரளயம்னா என்ன, நித்திய பிரளயம்னா என்ன, ஆனால் அப்புறம் என்ன ஆத்தியந்திக பிரளயம்னா என்ன அப்படின்னு அதில் இன்னும் கூட விரிவாக நம்ம அதை பற்றி பார்க்கலாம். அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் இன்னும் என்ன சொல்லிக் கொடுக்குறாருன்னு கேட்டுக்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.